Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் பேகு தான் பார்க்க போகிறோம். இந்த பேக் பாருங்கள், அழகாக இருக்குது. நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய பேக் பார்த்துருக்கோம், நவராத்திரி ரிட்டன் கிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு. இது வந்து ஒயர் கொடியில் போடுற மாதிரியே வரும் பாருங்கள், பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். வாங்க இந்த பேக் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். பேக்கு போட 5 mm white colour, 5 mm red colour எடுத்திருக்கேன். 70 இல்லை 80, இந்த ரெண்டு ஒயரில் ஏதாவது ஒரு ஒயர் எடுத்துக்கோங்க. எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 70 நம்பர் ஒயர் 8 அடி எடுத்திருக்கேன். இந்த பேக் போட 8 அடி ஒயர் தேவை. 8 அடி கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் 4 4 அடியாக கூட எடுத்துக்கோங்க. ஏன்னா லென்த் அதிகமானால் சிக்கும். நீங்கள் 4 4 அடியாக கூட எடுத்துக்கோங்க. நான் 8 அடி எடுத்திருக்கேன். ஒயர் இப்படி ரெண்டாக மடிச்சுட்டு ரெண்டு நுனியும் ஆள்காட்டி விரலுக்கு கீழே ஒரு சைடு நுனியும் ஒரு சைடு நுனி மேலேயும் வச்சுக்கணும். மேலே இருக்க ஒயரில் 5 மணி கோக்கணும். இந்த அஞ்சாவது மணியில் கீழே இருக்க ஒயர், அதான் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். 5 மணி பூ போட்டிருக்கோம். இப்போது ஒரு ரைட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும், லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். கோத்துட்டாங்க, நானும் கோத்துட்டு வரேன். ரைட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும், லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். இந்த மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். 6 மணி பூ போட போகிறோம். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும்னு சொன்னேன். ரைட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். இந்த ரைட் சைடு ஒயரை இந்த மூணாவது மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும்.
ஃபஸ்ட்டு 5 மணி பூ போட்டோம், அதுக்கடுத்து 6 மணி பூ போட்டிருக்கோம். இதே போல் இன்னும் நீங்கள் 3 பூ போட்டுட்டு வாங்க. 6 மணி பூ ரைட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும், லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும், மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இன்னும் 3 பூ போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். ஃபஸ்ட்டில் 5 மணி பூ போட்டோம், அப்புறம் 6 மணி பூ போட்டோம். இதே போல் நீங்கள் உங்களை 3 பூ போட்டுட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ கடைசி பூ போட போகிறோம். இது 5 மணி பூ தான். இந்த இடம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். ரைட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும், லெஃப்ட் சைடு ஒயரில் 1 மணி கோக்கணும். கோத்துட்டாங்க, நானும் கோத்துட்டு வரேன். ரைட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும், லெஃப்ட் சைடு ஒயரில் 1 மணி கோக்கணும்னு சொன்னேன். இப்போ இந்த மூணாவது மணியில் இந்த லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ நம்ம இப்படி திருப்பிக்கலாம். இப்போ லெஃப்ட் சைடு ஒயரில் 4 மணி கோக்கணும். இந்த ரைட் சைடு ஒயர் அப்படியே இருக்கட்டும், லெஃப்ட் சைடு ஒயரில் 4 மணி கோக்கணும். கோத்துட்டாங்க, நானும் கோத்துட்டு வரேன். லெஃப்ட் சைடு ஒயரில் 4 மணி கோக்க சொன்னேன். இந்த நாலாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ 3 மணியில் ஒயர் இருக்குது. லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
இதே போல் தான் 6 மணி பூ போடணும். 4 பூ போடணும். 6 மணி பூ 4 பூ போடணும். ரெண்டு ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். லாஸ்ட்டில் இந்த ஒரு மணி நிற்கும். இந்த ரெண்டு ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுத்து 6 மணி பூ 4 பூ போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். 4 பூ போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். 6 மணி பூ ஒரு பூ போட்டு காமிச்சேன். உங்களை 4 பூ போட்டுட்டு வாங்கன்னு சொன்னேன். கீழே ரெண்டு ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். மேலே 3 3 மணி கோக்கணும். 6 மணி பூ போட்டுட்டு வாங்க. 4 பூன்னு சொன்னேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த லைனில் கடைசி பூ போட போகிறோம். ரைட் சைடு ஒயரை கீழே ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ 2 மணியில் ஒயர் இருக்குது. இந்த கடைசியில் போட்ட மாதிரி 5 மணி பூ போடணும். 3 மணி கோக்கணும். இந்த லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். இந்த மூணாவது மணியில் இந்த லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். லென்த்தாக எடுத்தால் இதான் ஒரு ப்ராப்ளம், எல்லாத்துலேயும் மாட்டிக்கும். பக்கத்தில் எது இருக்குதோ அதில் போயிட்டு ஒயரு. ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். 2 மணி இருக்கும், 3 மணி கோக்கணும். ரைட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். இந்த மூணாவது மணியில் இந்த லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். நம்ம இப்படி திருப்பிக்கலாம். இப்போ ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ 2 மணியில் ஒயர் இருக்குது. லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும்.
இப்போ ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். 6 மணி பூ போட போகிறோம். 3 மணியில் ஒயர் இருக்குது, 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் தான் இன்னும் 3 பூ போடணும். கீழே பார்த்தே போட்டுக்குங்க. நம்ம இங்கே ஒரு பூ போட்டிருக்கோம். இந்த சைடு 5 மணி பூ போட்டிருக்கோம். இது சென்டர் லைன். இது ஒரு பூ போட்டிருக்கோம். அதுக்கடுத்து 1 2 3 இந்த 3 6 மணி பூ இங்கே போட்டுட்டு வாங்க. 2 2 மணியில் போட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன், கடைசி பூ போடும்போது நான் சொல்கிறேன். 3 6 மணி பூ போட்டுட்டு வாங்க. ரைட் சைடு ஒயரை கீழே 2 2 மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த 3 பூவும் போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன். 6 மணி பூ ஒரு பூ போட்டு காமிச்சேன். உங்களை 3 பூ போட்டுட்டு வாங்கன்னு சொன்னேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடைசி பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். 5 மணி பூ போட போகிறோம். இந்த ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
இப்போ நம்ம ஒரு லைன் பேக்குக்கு சுற்றி போட்டுட்டு வந்துட்டோம். இது மட்டும்தான் பேஸ், இது அடிபாகம். இது எல்லாம் ஒரு லைன் மேலே சுற்றி போட்டிருக்கோம். இப்போ ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ 2 மணியில் ஒயர் இருக்கும். நான் உங்களுக்கு கலர் மாற்றி காமிக்கிறேன், அப்போ தான் ஈஸியாக புரியும். இப்போ ரெட் கலர் எடுத்துக்கலாம். 4 மணி கோக்கணும். 2 மணியில் ஒயர் இருக்குது. லெஃப்ட் சைடு ஒயரில் 4 மணி கோக்கணும். 6 மணி பூ போட போகிறோம். ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். 2 மணியில் ஒயர் இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் 4 மணி கோக்கணும். 4வது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரை கீழே 2 2 மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 3 மணி கோக்கணும். 3வது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். 6 மணி பூவே தான் வரும். அப்படியே போட்டுகிட்டே வாங்க. கடைசியாக வந்து நான் காமிக்கிறேன், நீங்கள் போடுவீங்கன்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். கடைசி பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். சைடு மணி சேர்க்கணும். 4 மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். இந்த 2வது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஒரு லைன் போட்டு முடிச்சிட்டோம். நீங்கள் ஒரே கலரில் கூட போட்டுக்கோங்க. ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். 2 மணியில் ஒயர் இருக்குது. 4 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 4 மணி கோக்கணும். இந்த 4வது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் தான் போட்டுட்டு வரணும். ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். ஃபஸ்ட்டு பூக்கு 2 மணியில் ஒயர் இருக்கும், 4 மணி கோப்போம். அதுக்கடுத்து 2 மணியில் ஒயரை விட்டோம்னா 3 மணி இருக்கும். அப்போ லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். இப்போ கீழே 3 மணியில் ஒயர் இருக்குது. லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். 3வது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதே போல் தான் போட்டுகிட்டே வரணும். கடைசியாக வரும்போது இந்த மணியை சேர்க்கணும். 4 மணி இருக்கும், 2 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். 2வது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் நீங்கள் இந்த ரெட் கலரில் இன்னொரு லைன் போட்டுட்டு, இந்த லைன் போட்டுட்டு அதுக்கடுத்து ஒயிட் கலரில் 2 லைன் போட்டுக்கோங்க. அதே தான் நம்ம இப்போ எப்படி போட்டோமோ இதை சொல்கிறோமோ இதே போல் தான். 6 மணி 4 மணி கோக்கணும், அப்புறம் 3 3 மணி கோக்கணும், கடைசி பூக்கு 2 மணி கோக்கணும். இதே போல் தான் ரெட் கலரில் இன்னொரு இந்த லைன் போட்டு முடிச்சுட்டு ஒயிட் கலரில் 2 லைன் போட்டுக்குங்க. இல்லை உங்களுக்கு 3 3 லைன் ரெட் கலர் 3 லைன் போட்டுட்டு 3 லைன் ஒயிட் கலர் கூட போட்டுக்குங்க. ஹைட்டு வேணும்னா. புரியும்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இந்த லைன் ரெட் கலரில் போட்டுட்டு அதுக்கடுத்து ரெட் கலர் ஒயிட் கலரில் 2 லைன் போடணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். அப்புறம் கைப்பிடி எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ரெட் கலரில் ரெண்டாவது லைன் முடிய போகுது. ஒரு சிலருக்கு புரியாதுன்னு இதை சொல்லிகிட்டு இருக்கேன். ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும், சைடு மணி சேர்க்கணும், 4 மணி இருக்கும், 2 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும், ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த 2 லைன் முடிஞ்சிருச்சு. ரெட் கலரில் 2 லைன் முடிஞ்சுது. அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ 2 மணியில் ஒயர் இருக்கும், 4 மணி ஒயிட் கலர் கோக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் 2 மணியில் விட்டு எடுக்கணும். அப்போ 3 மணி இருக்கும், 3 மணி கோக்கணும். இதே போல் தான் போட்டுகிட்டே வரணும். 2 லைன் போடணும். புரியும்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். ரைட் சைடு ஒயரை கீழே பக்கத்தில் ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். 2 மணியில் ஒயர் இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் 4 மணி கோக்கணும். நாலாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ 3 மணியில் ஒயர் இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதே போல் தான் இந்த லைன் ஃபுல்லும் போட்டுகிட்டே வரணும். மேலே ஒரு லைன் போடணும். இந்த ஒயிட் கலர்லேயே இந்த லைன் போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு லைன் ஒயிட் கலர்லேயே போடணும். இப்போ நம்ம ரெட் கலர் 2 லைன் போட்டு முடிச்சிட்டோம். ஒயிட் கலர் ஒரு லைன் போட ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்கு மேலே ஒரு லைன் போடணும். போட்டுட்டு வாங்க. அப்புறம் புடி எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். மேலே இந்த கடைசி லைனில் இந்த மாதிரி டபுள் பீட்ஸ் இருந்தாலும் கோத்துக்குங்க. இப்போ 4 மணிலையும் ஒரு ஒரு மணி தனியாக மணியை கோத்துருக்கேன். இந்த 2 மணி வந்து டபுள் பீட்ஸ் கோத்துருக்கேன். அதுக்கடுத்து 3 மணிலையும் ஒரு டபுள் பீட்ஸ் கோத்துட்டு ஒரு சிங்கிள் பீட்ஸ் கோத்துக்கலாம்.
இதே போல் தான் ஃபுல்லும் இந்த 6 மணி பூ போட்டுட்டு வந்துடுங்க. இன்னும் 3 பூ போடணும். ஒரு ஒயர் சின்னதும் ஒரு ஒயர் பெருசுமாக இருக்குது. நீங்கள் இங்கே நாட் போட்டுட்டு வேறு ஒரு அடி ஒயர் எடுத்து இந்த 3 பூவும் போட்டுட்டு அதுலேயே புடி போட்டுக்கலாம் வச்சுக்கிங்க. நான் இதில் போட்டுட்டு வரேன். நான் இந்த ஒயர்லேயே இந்த 3 பூவும் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா ஒயர் ஜாயின் பண்ணிட்டு வரேன். புடி எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த ஒயர் அப்படியே இருக்கட்டும். ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுத்திருக்கேன். இந்த ஒயர் அப்படியே இருக்கட்டும். இந்த சைடு ஒயரில் 3 மணி கோத்துருக்கோம். இந்த ஒரு ஒயர்லேயே இந்த 2 3 பூவும் போட போகிறேன். கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். இப்போது 3 மணி கோக்கணும். இப்போ அதே ஒயரு இந்த ஃபஸ்ட்டு மணிலையும் விட்டு எடுக்கணும். கீழே இந்த 2 மணிலையும் விட்டு எடுக்கணும். இப்போ இந்த சைடு மணியும் சேர்க்கணும். இந்த ஒயர் அப்படியே இருக்கட்டும். 2 மணி கோத்துட்டு இங்கே எடுத்துகிட்டு வந்து நாட் போட்டுக்கலாம். அந்த ஒரு ஒயர்லேயே இந்த 3 பூவும் போட்டு காமிச்சிருக்கேன். முடிஞ்சவங்க இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இல்லை வேணான்றவங்க நீங்கள் கட் பண்ணிவிட்டு வேறு ஒயர் ஜாயின் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணிடலாம். பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்தாச்சு. எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணிடலாம்.
பேக்குக்கு புடி போட 3/4 அடி ஒயர் எடுத்திருக்கேன். இந்த சைடு ஒரு பூ, இந்த சைடு ஒரு பூ விட்டுட்டு இங்கே முன்னாடி 2 பூ விட்டுடணும், இங்கே 2 பூ விட்டுடணும். சென்டரில் இருக்கிற இந்த 2 பூவுக்கு நடுவில் தான் நம்ம பேக்குக்கு பொடி போட போகிறோம். இந்த 3/4 அடி ஒயரு இந்த சென்டர் மணியில் விட்டு கீழே இந்த 4 மணிலையும் விட்டு இந்த சைடு மணிலையும் இந்த 6 மணிலையும் இந்த சைடு ஒயரை இப்படி விட்டு இப்படி எடுத்திருக்கேன். நான் பிடிக்கு வந்து 18 மணி கோத்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ லென்த்து வேணுமோ அவ்வளோ லென்த்து மணி கோத்துக்குங்க. ரெண்டு சைடு ஒயர்லேயும் 9 9 மணி கோத்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ லென்த் வேணுமோ அந்த மாதிரி கோத்துக்குங்க. பேக்குக்கு வந்து புடி வந்து லென்த்தாக இருந்தால் தான் பார்க்க அழகாக இருக்கும். இப்போ ரெண்டு ஒயரை சேர்த்து நாட் போட்டுட்டு இப்போ பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணிவிடுங்க. ஒயர் இப்படி விட்டு எடுக்கும் போது இந்த நாணிக்குள்ளார போயிடும். பேக்கு கைப்பிடியில் நம்ம நாட் போட்டதே தெரியாது. பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்தாச்சு. எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணிடலாம். நீங்கள் இதே போல் 3/4 அடி ஒயர் எடுத்துகிட்டு இந்த சைடு பொடி போட்டுக்குங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. பேக்குக்கு இன்னொரு சைடு பொடி போட்டுட்டு நீங்களும் போட்டுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பவு நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, பார்த்து போடாதவங்க போட்டுக்குங்க. இது இப்படி சென்டரில் வச்சுட்டு உள்ளே ஒயரை விட்டு நாட் போட்டுக்குங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். வேணுன்றவங்க இந்த மாதிரி வச்சுக்கிங்க. இந்த மாதிரி எதனா பூ இருந்தாலும் வச்சுக்கிங்க, பார்க்க அழகாக இருக்கும். ஒரு அரை அடி ஒயர் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு மணி கோத்துட்டு நாட் போட்டுக்கோங்க. நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன் இது போல். இப்போ இந்த 2 ஒயரையும் இந்த மணிக்குள்ளே விட்டுட்டு சிவலிங்கம் போடலாம் பூ வாங்கினீங்க, அவங்களுக்கெல்லாம் நான் இந்த மாதிரி கொடுத்துருக்கேன். இல்லைனாலும் நீங்கள் பெரிய சைஸ் பூ கூட வச்சுருப்பீங்க. ஏதாகிலும் ஒரு பூ எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு மணி கோத்து உள்ளே நாட் போட்டுட்டு இப்போ இந்த பேக்குக்குள்ளே வச்சு நாட் போட்டுக்கோங்க.
அவ்வளோதான். இந்த மாதிரி வேணாலும் வச்சுக்கிங்க, இந்த மாதிரி பூ வேணாலும் வச்சுக்கிங்க, பார்க்க நல்லாயிருக்கும். அழகான பேக் போட்டு முடிச்சிட்டோம். உங்களுக்கு பிடிச்ச கலரில் நீங்கள் போட்டுக்கோங்க. 6 mmல போட்டால் இன்னும் பெருசாக இருக்கும். 4 mmல போட்டால் இதை விட கொஞ்சம் சின்னதாக வரும். உங்கள்கிட்ட எந்த நம்பர் இருந்தாலும் அந்த நம்பரில் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி சாக்லேட்டும் போட்டு கொடுத்துக்கலாம். வீட்டுக்கு வர்ற குழந்தைங்களுக்கு பர்த்டேக்கு அந்த மாதிரி நேரத்தில் வீட்டுக்கு வர்ற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சாக்லேட் போட்டும் நம்ம கிஃப்டாக கொடுத்துக்கலாம். இல்லை இப்போல்லாம் பேக்கெட்லேயே மஞ்சள் குங்குமம் வருது, அதுவும் நம்ம போட்டு கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் போட்டு கொடுத்துக்கலாம். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்கள அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.